வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் இரண்டாம் தேதி பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை ஆயில்யம், பிறகு மகம். இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் நான்காவது அதிபதியாகி நான்காவது இடத்திலேயே ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. ஆசைகள் பூர்த்தியாகும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகமாகவே இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். வண்டி வாகனங்கள் பெருமையுடையதாக இருக்கும். வீட்டு வசதிகள் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்வீங்க. அதுவும் நன்மையாகவே முடியுங்க. நண்பர்களோட பாராட்டு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு மனசுல நல்ல எண்ணங்களும் கடவுள் மீது பக்தியும் இருக்கும். வாகன யோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நீங்க நல்ல பெயர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சமயத்துக்கு தகுந்த மாதிரி நண்பர்கள் நல்ல சமயத்துல உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. உதிரி வருமானங்களும் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருக்கிட்டையும் பாகுபாடு இல்லாம சமமா நடத்துவீங்க. நாற்கால் பிராணிகளால லாபங்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வளர்ப்பு பிராணிகளால நன்மைகள் இருக்கும். பொருளாதாரத்துல குறை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருக்கிட்டையும் சண்டை போடாம சமாதானமா பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. பேச்சுல கவனமா இருக்கணும். யாருக்கிட்டையும் வார்த்தைகளை விட்டுட்டா அள்ள முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிறீங்க. தியானங்கள்ல ஈடுபடுறது நல்லதுங்க. பிரௌன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய ராசியிலேயே குரு பகவானும் சூரியனும் இருக்கிறதுனால உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. உங்களுடைய செயல்கள்ல புத்தி கூர்மை வெளிப்படும். எதையுமே தைரியமா எடுத்து செஞ்சு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சகோதர ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு பெற்றோரோட உதவி, உடன்பிறப்புகளோட உதவியால உயர்ந்த நிலையை அடைவீங்க. தாயாரோட அன்பு அதிகமா இருக்கும். பணியிடத்துல சிறப்பான வெளிப்பாடால பயனடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்க தொழில் முறையில நல்ல லாபம் பெறக்கூடிய யோகத்தை அடைவாங்க. தொழிற்கல்வி மாணவர்கள் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியுங்க. மனசுல இனம் புரியாத சங்கடங்கள் இருக்கும். இன்னைக்கு ஒரு விதமான மந்த நிலை இருக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம போகலாம். சிலருக்கு உடல்நிலையிலையும் சில தொந்தரவுகள் இருக்கும். உணவுப் பொருட்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாகவும் சந்தோஷத்தை கொடுக்கிற விஷயங்களும் நடக்குங்க. பிரயாணங்களால நன்மை இருக்கும். வரன் பற்றிய நல்ல செய்திகள் திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த விஷயத்தையும் தீர ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு எந்த காரியத்தையும் செய்யுங்க. பிரச்சனைகள் குழப்பங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனாதிபதியான சந்திரன் தனஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. ராசிய செவ்வாய் பார்க்கிறதுனால உடல்நிலையில கொஞ்சம் பின்னடைவு இருக்குங்க. தொந்தரவுகள் இருக்கும். ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். பிரயாணங்கள்லயும் வண்டி வாகனங்கள்ல போகும்பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகும். யாருடைய பணமாவது கையில புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு காரிய வெற்றி இருக்குங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் விலகும். உங்களோட முயற்சிகளும் நல்ல ஒரு எண்ணங்களும் இன்னைக்கு முழுமையா வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு தேவையில்லாத நட்புகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. வீண் பிரச்சனைகள்ல தலையிடாம ஒதுங்கி இருந்துருங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்க விஷயத்துக்காக உங்க மனசை போட்டு நீங்க குழப்பிக்கொள்ற சில விஷயங்கள் நடக்குங்க. குடும்பத்துல எல்லாருக்கிட்டையும் கலந்து ஆலோசிச்சு எந்த முடிவா இருந்தாலும் எடுக்கிறது நல்லது. பண விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியம் எல்லாம் சீரா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தீர ஆலோசிச்சு முடிவெடுப்பீங்க. ரொம்ப பரபரப்பா இருப்பீங்க. சுறுசுறுப்போட செயல்படுவீங்க. எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ரெங்கநாயகியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில கலக புத்திக்காரர்களால தேவையில்லாம வம்பள மாட்டிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வரும். உங்களுக்கு தெரியாமலேயே சில விஷயங்கள் நடந்து மனசை பதற வைக்கலாம். எதுலையுமே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்களை தவிர்க்கலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ராசியில ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. ஒன்பதாவது இடத்துல ஐந்தாம் இடத்து அதிபதியான செவ்வாய் இருக்கிறதுனால கட்டிட தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானமும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு நல்ல நாளா இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில நல்ல லாபம் கிடைக்கும். சிலருக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்குங்க. பிரார்த்தனைகள்ல ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு வேலை இடத்துல மேல் அதிகாரிகளை அனுசரிச்சு பணிந்து போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குங்க. சிலருக்கு பிள்ளைகள் பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கலாம். கவனமா இருங்க. மாணவர்களுக்கு கவனக்குறைவால எதையாவது தவறா செஞ்சுட்டு வீட்டுல உள்ளவங்க கிட்ட திட்டு வாங்காம இருக்கிறது நல்லதுங்க. சில விஷயங்களுக்கு பயப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ரெங்கநாயகியா வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல யாராவது எதையாவது கேட்டா கூட இன்னைக்கு வாங்கி கொடுக்கிற அளவு வசதிகள் தாராளமா இருக்குங்க. திடீர் பிரயாணங்கள் அலைச்சல்களை கொடுக்கும். பொறுமையை சோதிக்கிற விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க வடிவேலன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். உங்களுடைய பேசுற பேச்சால அடுத்தவங்களை கவரக்கூடிய அமைப்பு இருக்கு. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சேமிப்பு அதிகமாகவே இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. ஒரு கலகலப்பான சூழ்நிலை இருக்கும். சந்தோஷத்தை கொடுக்கிற விஷயங்கள் நடக்கும். பிரார்த்தனைகள்ல ஈடுபடுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் ராசி அதிபதி குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் ராசியை சனி பகவான் பார்க்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். யாருக்கிட்டையும் தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. சனி பகவான் நீதிமான், நேர்மையா நடந்துகிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. பெண்களுக்கு பண வரவுல இருந்த தடைகள் எல்லாம் விலகுங்க. சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். மங்கள பொருட்கள் அல்லது நல்ல விசேஷங்களுக்காக பொருட்கள் வாங்க வேண்டியதால அதுல செலவுகள் அதிகமா இருக்கலாங்க. மாணவர்களுக்கு மனசுல நல்ல எண்ணங்களும் கடவுள் பக்தியும் அதிகமாகவே இருக்கும். முன்னோர்களோட ஆசிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. மக நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நண்பர்களால ஆதாயம் அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசு மகிழ்ச்சியா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் விலகும். சிலர் விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல லாபங்களை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சொந்த தொழில் செய்யறவங்க அல்லது சின்ன சின்ன வியாபாரம் செய்யறவங்களுக்கு கூட பெரிய அளவுல வியாபாரம் நடக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். ஆரோக்கியமும் சீரா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அடுத்தவங்கள்ட்ட பேசும் பொழுது அமைதியா பேசுறது நல்லதுங்க. கோபமான வார்த்தைகளை விடாம குணமா பேசுங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதியும் சுக்கிரனும் இணைந்து இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை பார்க்கறதுனால எதிர்பார்த்த பணவரவுல எந்த குறையும் இல்லாம கை நிறைய பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காதல்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. குடும்பத்துல நல்ல குதூகலமான சூழல் இருக்கும். மனசு மகிழ்ச்சியா இருக்குங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு கணவரோட உறவுகளால ஏற்பட்ட சங்கடங்கள் விலகுங்க. மனசை எதுக்குமே அலட்டிக்காம இருப்பீங்க. கணவரோட அன்பு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு எதிர்பாராத விஷயங்கள் நடந்து இன்ப அதிர்ச்சியை கொடுக்குங்க.
மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கிற நல்ல நாளாவே இருக்குது. உத்திர நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல தடைகளும் தாமதங்களும் இருக்கலாம். போக நினைச்ச இடங்களுக்கு போக முடியாம போகலாம். யாருக்கிட்டையும் கருத்துக்களை எடுத்து சொல்றதுல தயக்கமும் தடுமாற்றமும் இருக்கதாங்க செய்யும். பொருளாதாரத்துல பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை இன்னைக்கு வெற்றியோட செஞ்சு மனச சமாதானம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. வழக்குகள் ஏதாவது நடந்தா அது உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குங்க. வேலை இடத்துல நிறைய பாராட்டு கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்கள்லயும் ஒரு இழுபறியான நிலை இருக்குங்க. எரிச்சலை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். அடுத்தவங்களோட பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். சமாதானமா இருக்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனை இருக்காது. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் கர்மஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசிய ராசி அதிபதியான சுக்கிரன் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சிலருக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. கடன்களை தீர்த்து நிம்மதி அடைஞ்சு மனசு நிறைவா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்கள் தீரும். பண பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியை கொடுக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு உடல்நிலையில சிலருக்கு தொந்தரவுகள் இருந்தாலும் மனசு நல்ல உற்சாகமாகவே இருக்குங்க. எடுத்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு மனசுல இருந்த பயம் விலகி தைரியமா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில புதிய அனுபவங்கள் இருக்குங்க. சிலர் வீணான வாக்குறுதிகளை கொடுத்து வம்பள மாட்டிக்கலாம். கவனமா இருங்க. கொடுத்த வாக்க காப்பாத்த முடியாம போகலாம். எதுலையும் தயக்கம் இருக்கும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க கண்ணபிரான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பாக்குறவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு உற்சாகமா இருக்கும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீரும்.
கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபட்டு சண்டை சச்சரவுகளை வரவழைச்சுக்காதீங்க. வீணான கவலைகள் இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே நிறம், வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாக்யாதிபதியான சந்திரன் பாக்யஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும், ராசி அதிபதி இன்னொரு திரிகோணஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. ராசிய குரு பகவானும் பார்க்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியம் சீரா இருக்கும். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பிள்ளைகள் என்ன செய்யறாங்கிறதுல ஒரு கண்ணு வச்சுக்குங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இல்லைங்க. வீட்டுக்கு தேவையான வசதிகள் கண்டிப்பா இருக்கும். பெண்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்குங்க. தந்தை வழி உறவினர்களோட உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். சகோதர ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு பெற்றோர்கிட்டையும் பெரியோர்கிட்டையும் நல்ல மதிப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உங்களோட புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில பொறாமைக்காரர்களால நீங்க அனாவசியமான கவலைகளுக்கு ஆளாகலாங்க. காரிய தடைகள் இருக்கும். கடன் கொடுத்தவர்கள் தொல்லை கொடுக்கலாம். மனசு அமைதி இல்லாம எதையோ இழந்தது மாதிரி இருக்கும். அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க யோசிக்காம செய்யற விஷயங்கள்ல கூட நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல நல்ல லாபம் இருக்கும். வீட்டுல ஏற்பட்ட சலசலப்பெல்லாம் நீங்கி கலகலப்பான சூழல் இருக்குங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏற்பட்ட சந்தேகங்களுக்கு இன்னைக்கு விடை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க சந்தேகமா பார்த்த ஒருத்தரால உங்களுக்கு நன்மைகள் இன்னைக்கு நடக்கும். கவலைகள் எல்லாம் விலகுங்க. பணவரவுல எந்த குறையும் இருக்காது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வயலட். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு மாலை பொழுது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாம வெளியில சுத்தாம அமைதியா வீட்டுல இருக்கிறது நல்லதுங்க.
வேலை விஷயமா வெளியில போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனத்தோட வார்த்தைகளை விட்டுறாம நிதானமா பேசணுங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். பெண்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறதை தவிர்த்துடுங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல கவனமா இருங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். மாணவர்களுக்கு வேண்டாத விஷயங்கள்ல ஈடுபடாம முக்கியமான முயற்சிகளை இன்னைக்கு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வெற்றி பெறலாங்க. மூல நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட வீட்டு விசேஷங்கள்ல அல்லது முக்கியமான காரியங்கள்ல கலந்துக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. நண்பர்கள் உதவியா இருப்பாங்க. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு வாங்குவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்குங்க. பூராட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட ஆசைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறும்படியான விஷயங்கள் நடக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். பொது விஷயங்கள்ல நீங்க எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உடல்ல ஒரு சோம்பல் தன்மை இருக்கும், சுறுசுறுப்பு இல்லாத நிலை இருக்குங்க. எதுலையுமே மனசு ஈடுபாட்டோட செயல்படாது. பொறுப்புகள் அதிகமா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு ஏழாவது இடத்துல சந்திரன் இருந்து ராசிய குரு பகவானும் சந்திரனும் பார்க்கிறதுனால உங்களுடைய சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. வேலை இடத்துலயும் உயர் அதிகாரிகளால பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களால உதவிகளும் நன்மையும் நடக்கும். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. செல்வம் செல்வாக்கு கூடும். பெண்களுக்கு எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாழ்க்கை துணை கிட்ட அன்பு அதிகமா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களோட பேச்சு வார்த்தைகள் சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு கற்ற கல்வியால நன்மைகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உங்களால முடிஞ்ச உதவிகளை சக மாணவர்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க திட்டம் போட்டு காரியங்களை செஞ்சாலும் இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகளால அடுத்தவங்களை காயப்படுத்தாம பேசுற விஷயங்கள்ல கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்கணும். உடல்லையும் மனசுலையும் சோர்வான நிலை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சந்திரபுரீஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சோதனைகளை சாதனைகளா மாத்திக்க கூடிய நல்ல நாளா இருக்கு. எதையுமே சமாளிச்சு சிறப்பா பணியாற்றுவீங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. பெரியவர்களோட ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத எண்ணங்களால சில குழப்பங்கள் வர்ற மாதிரி இருக்குங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல ஒதுங்கி இருங்க. உங்களுடைய பிரச்சனைகளை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனை இருக்காது. காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும், நான்காவது இடமான சுகஸ்தானத்துல ஏழாம் வீட்டு அதிபதியான சூரியன் குருவோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. வாழ்க்கை துணையால யோகம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கும். மனசுல ஒரு சமாதானமான நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குங்க. இத்தனை நாள் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். பெண்களுக்கு உங்களோட பேச்சால உங்களோட நல்ல செயல்களால எல்லார்கிட்டையும் பாராட்டை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். உங்களால முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு படிக்கிற இடத்துலயும் வீட்டுலயும் சிறப்பான பங்களிப்பை கொடுப்பீங்க. உங்களோட தேவைகளும் இன்னைக்கு பூர்த்தி ஆகுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க தேடி போற ஒருத்தர் உங்களை அலட்சியப்படுத்தலாம். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. மனசு ஒரு நிலையில இருக்காதுங்க. எந்த விஷயத்திலையும் ஈஸியா உங்களை சமாதானப்படுத்த முடியும். வீட்டுல உள்ளவங்களோட ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எத்தனை போட்டி பொறாம இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க தேவைக்கேற்ற பணவரவு இருக்கும். அதுக்கேற்ற செலவுகளும் காத்திருக்குங்க. மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு காரியத்திலையும் இன்னைக்கு அவசரப்படாம பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. வீணான பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள்ல வம்பு வழக்குகள்ல தலையிடாதீங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும், இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதும் சிறப்பு. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். அரசாங்க அதிகாரிகளோட உதவிகள் சிலருக்கு கிடைக்கும். இயற்கையான சூழல்ல இருக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கும். ஏழை எளியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு தாராளமா செலவு செய்வீங்க. தர்ம காரியங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளால பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நடக்கும். மாணவர்களுக்கு மனசுல ஒரு வகையான தடுமாற்றம் இருக்குங்க. நண்பர்களை பற்றிய சரியான எண்ணங்களோட இருக்கிறது நல்லது. இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை ஏத்துக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். மனசு காயப்படும்படியா யாராவது பேசினா கூட அந்த இடத்தை விட்டு விலகி போயிடுறது நல்லதுங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கியே இருங்க. உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உழைப்பால உயர்வடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. எந்த பிரயாணங்களை செஞ்சாலும் அதால நன்மை இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபாடு அதிகமாகவே இருக்குங்க. தெய்வ கடாட்சம் நிறைய இருக்குது. இன்னைக்கு தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலர் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்குங்க. சித்தர் வழிபாடுகளையும் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. பங்காளி சண்டைகள் விலகும். பூர்வீக சொத்துக்களால நன்மை ஏற்படும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.